உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இணைய நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியினுடைய இன்றைய பார்ட் நாற்பத்தி ஏழு. இந்த நாற்பத்தி ஏழுல வக்கர கிரக மர்மங்கள் அப்படிங்கிற பகுதியில் சனி வக்கரம் குரு வக்கரம் என்ன செய்தது? சனி வக்கரம் குரு வக்கரம் பெரும்பாலும் மேக்சிமம் நடக்கக்கூடிய அமைப்பு. ஆக அந்த மாதிரி பிறந்தவங்கெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் கிரகங்கள் வக்கரமாகி கிரகங்கள் வலிமை இழக்கிறதா அல்லது அந்த பாவகங்கள் வலிமை இழக்கிறதா என்பதை பார்க்கும்பொழுது என் அனுபவத்தில் அந்த பாவக காரகத்துவங்கள் நல்ல வலிமையை இழந்து கொண்டிருக்கிறது. ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலமாக இன்னைக்கு நான் பார்த்த ஜாதகத்தையே அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்னங்கிறத பார்ப்போம் வாங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ரெண்டு பதினேழு, திருப்பூர். சரிங்களா? இவருடைய ஜாதகத்துல இவர் என்ன லக்கணம்? துலாம் லக்கணம், சித்திரை ரெண்டாம் பாதம், அதே மாதிரி கன்னி ராசிக்காரர். இவர் பிறக்கும் பொழுது சனி வக்கரம் குரு வக்கரம். இவர் துலாம் லக்கணம். இப்போ குரு வக்கரமானதுன்னா பொதுவாக கிரகங்களுடைய தன்மை தனித்த குரு, அது ஒரு சிலர் நன்மை செய்யுங்கிறாங்க, ஒரு சிலர் நன்மை செய்யாதுங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் அந்த குரு தீய விளைவுகளை ஏற்படுத்துவாருங்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய ஆராய்ச்சியை நான் உங்களுக்கு சொல்றேன். பிறக்கும் பொழுது நான்கு வயது வரை செவ்வாய், பதினெட்டு நாளும் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ராகு திசை. இந்த இருபத்தி இரண்டு வயசுல இருந்து முப்பத்தி எட்டாவது வயசு வரைக்கும் இவருடைய ஜாதகத்துல ரெட்ரோகிரேடான இந்த வக்கரமாகிய குரு மகாதிசை. இவர் மூணு குடையவன் வக்கரம், ஆறு குடையவன் வக்கரம். அந்த கடன், நோய், சத்துருக்கள் இது போன்ற அமைப்புகள் இந்த ஜாதகருக்கு பெருசா கெடுதல் இல்லைன்னு ஒத்துக்கிட்டார். ஆறாம் பாவகம் ரிவர்ஸ் போயிடுச்சு. மூணு குடையவன் வக்கரம், மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதரன், இளைய சகோதரி, அவர்களால் உங்களுக்கு மேன்மை இல்லைன்னு சொன்னேன். அதையும் ஆமாம். நம்ம சாதாரணமாக பார்த்தோம்னா மூணு குடையவன் பார்த்தீங்கன்னா ஐந்தில் அல்லது மூணுக்கு மூணு பாவத் பாவம்னு கூட எடுத்துக்கலாம். பாவத் பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவகம் கெடுதலை தான் செய்யுது. இவருக்கு தம்பி ஆக்சிடென்ட்டு, அது போக தங்கைக்கெல்லாம் இவர் தான் இருந்து பார்த்துக்கிறாரு. அந்த மூணு ஆறு குடையவன், இந்த மூணு குடையவன் இவருக்கு சப்போர்ட் இல்லை. ஆறாம் பாவாதிபதி வந்து இவருக்கு கெடுதல் இல்லைங்கிறது டிக்ளேர் பண்றோம். அடுத்தது வாங்க, பதினெட்டாயிரம் இருபத்தி நான்கு, இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் அவருக்கு குரு திசை. முப்பத்தெட்டுல இருந்து நாற்பத்தெட்டு ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சனி மகாதிசை இவருக்கு வேலையே செய்யவில்லை. அவ்வளவுதான். இதுதான் வக்ரம். நாலாம் பாவாதிபதி இது வரைக்கும் அவர் சொந்த வீட்டில் இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறார். நாலாம் பாவாதிபதி வக்ரம் என்றால் வருங்கால ஜோதிடர்களே நீங்க என்ன செய்யுங்க, நாலாம் பாவாதிபதியினுடைய காரகத்துவத்தெல்லாம் அது ரிவர்ஸ் பண்ணி விடுது. புரியுதா? ஐந்தாம் பாவாதிபதியினுடைய காரகத்துவம் ரிவர்ஸ். ஐந்தாம் பாவாதிபதினா என்ன? குழந்தை பாக்கியம் அல்லது பூர்வீக சொத்து. இவர் பூர்வீக சொத்திலேயே இல்லை, பூர்வீக சொத்தும் கிடையாது. இவர் ஜாதக அடிப்படையில் புலம்பெயர்ந்து வந்தவர். அதே நேரத்தில் இந்த ஜா புலம்பெயர்ந்ததுக்கு ஒரு சில ரீசன்ஸ், இந்த குரு ரெட்ரோகிரேட் ஆச்சுன்னா ஊர் விட்டு வேற ஊர் போயிடுறாங்க அப்படிங்கிறது செவன்டி பர்சன்டேஜுக்கு மேலே கரெக்டாக வருது. அதே நேரத்தில் இந்த நாலு அஞ்சு வக்கரமாகலாமா? ஆகக்கூடாது. நாலாம் பாவாக காரகத்துவம் இடம், வீடு, வாகனம், தாயார், தாயார் உடல் நலம் எல்லாம் கெட்டு போச்சு. ஐந்தாம் பாவகம் பூர்வீகம், நம்மளுடைய புத்தி புத்தி அறிவு, அதை பயன்படுத்தி மேன்மை அடையாமல் இன்னொரு பிரத்தியார்கிட்ட போய் ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறார். கரெக்டாக புதன் திசை வருது, என்னை சந்திக்கிறார். புதன் திசையில அது எப்போ ஒரு குருவை சந்திக்கக்கூடிய காலம் எது? ஒன்பதாம் பாவகம் வேலை செய்யணும். புதன் திசை நடக்குதா? சந்திர சுக்கிரனுடைய புத்தி போயிட்டு இருக்கா? சூரியனுடைய அந்தரம். சூரியன் எங்க இருக்கு? ஒன்பதாம் பாவகம், குருவின் ஸ்தானம் இல்லையா? இன்னைக்கு தான் அவர் என்கிட்ட ஜாதகத்தை பார்க்க முடிகிறது. இன்று பாருங்க என்ன தேதி? சனிக்கிழமை, அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்னைக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு, நான் நிறைய உங்களுக்கு கமெண்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன். அதே நேரத்தில் நான் உங்கள்கிட்ட பார்க்கணும், நேரில் சந்திக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இன்னைக்கு தான் நேரம் கிடைச்சது. அதான் நான் சொன்னேன், ஐயா பக்கத்து தெருவிலே இருப்பாங்க. நாம் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடம் அப்படிங்கிறது பார்க்கணுங்கிறது லேசான விஷயம் இல்லை. அந்தந்த கால கால நேரங்கள் கணிஞ்சு வந்தால்தான் முடியும்னு. இங்கே பாருங்க, அவருடைய சனியினுடைய சூட்சுமம், சனி சூட்சுமம் அப்படிங்கிறதுல புதனுடைய பிராணன் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த புதன் பிராணன் ஆறாம் தேதியிலேருந்து ஓடுது. நேற்று அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றாரு, இன்னைக்கு என்கிட்ட பே பேசுறாரு. புதன் பிராணன் அப்படிங்கிறது இவருக்கு யாருன்னு பார்த்துடலாம் வாங்க. புதன் பிராணன் அப்படிங்கிறது லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவாதிபதி பிராணன். அப்போ திசை ஒன்பதாம் பாவாதிபதி திசை, அந்தரம் சூரியன் ஒன்பதுல இருக்கும் அந்தரம், பிராணன் ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய பிராணன். அப்போ அவர் என்ன செய்யறாரு பார்த்தீங்களா? சோதிடரை ரெண்டு வருஷத்துக்கு மேலாக ஃபாலோ பண்ணிட்டு நேத்து கரெக்டாக அவர் வந்து அவருடைய ஃபீஸ் எல்லாம் அனுப்புறாரு. நான் இப்போ அனுப்பாதீங்கிறேன், இல்லை நீங்கள் நாளைக்கு பார்த்து சொல்லுங்கன்னு இன்னைக்கு நானாக கூப்பிட்டு பேசினேன். அப்போது ஒரு ஒரு குருவோட தொடர்பை ஏற்படுத்துவது எது? தசா, புத்தி, அந்தரம், சூட்சுமம் இல்லையா? அதே மாதிரி வக்கிரமான பாவகங்கள் துலாம் லக்கணத்திற்கு மூன்று ஆறாம் பாவாதிபதிகள் வக்கிரம் பெற்றால் அதனுடைய தன்மை, மூன்றாம் பாவம்ங்கிறது நம்முடைய தம்பி தங்கை அவங்களால பெனிஃபிட் இல்லை. ஆறாம் பாவகம் கடன், இருபது லட்சம் ரூபாய் அவருக்கு கடன் இருக்கு. ஆறாம் பாவாதிபதி வக்கிரம். ஆனா அந்த கடனை யாரும் அவரை மிரட்டி கேட்கறது இல்லை. பட் இருந்தாலும் அந்த வக்கிரத்தினுடைய தன்மை பாவாதிபதி கெடுதா இல்லையா, அதுதான். அடுத்தது சனி திசை நடந்தது. நாலு அஞ்சு குடையவனுடைய திசை. ஐந்தாம் பாவகம் கற்பனை, ட்ரீம், கனவுகள். அவருடைய எந்த கனவுகளுமே நிறைவேறல. இன்னொருத்தர்கிட்ட அவரு வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. இப்போ அந்த நாலு குடையவனுடைய புத்தி நடந்தது இல்லையா, அதாவது நாலு நாலாம் பாவாதிபதியினுடைய திசை சனி திசை. அந்த சனியும் வக்கரமானதுனால சொந்த வீடு இல்ல, வாகனம் இல்ல, வாடகைக்கு குடியிருக்கிறார். வக்ர கிரக மர்மங்களில் பிரயோஜனமான ஒரு விஷயத்தை பார்த்தா, அது அப்பா தொழில் வேண்டாம் ஏன்? இது என்னிடம் ஜாதகம் பார்த்தது. அவர் வந்துட்டு தன்னோட என்னுடைய வாடிக்கையாளர், appavin thozhil ஒரு தொழிலுக்கு நாலு தொழில் இருக்கு. ஆனா அவர் ஏன் மறுக்கிறார் அப்படிங்கிறத ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வருங்கால ஜோதிடர்களுக்கும் அழகா எடுத்து சொன்னோம்னா அதை பார்த்து அவர்களும் வருங்கால தலைமுறையினருக்கு அதை பயன் பயனடைய செய்வாங்க. அதே மாதிரி தகப்பன் அவங்களுக்கும் சொல்லலாம், இந்த தொழிலை உங்களோட நிப்பாட்டிக்கிங்க, சரிங்களா? இவர் பாருங்க, பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு காலையில எட்டரை மணி சென்னை. ஒரு ஆண் ஜாதகம், மிதுன லக்கணம், மிருகசீர நட்சத்திரம். இவர் ஜாதக அடிப்படையில என்ன படிச்சிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மிதுன லக்கணம், அந்த மிதுன லக்கணம் சம்பந்தப்பட்ட கல்வி, அந்த மேனேஜ்மெண்ட், எந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது கம்ப்யூட்டர் சார்ந்த ஒரு நல்ல இது சொன்னார். ஆனா அவர் சொன்னது ஆஹ் இந்த முடியாம இருக்கிறாங்க இல்லையா, ஆல்டர்னேட்டிவ் அந்த மாதிரி கூட சொல்லலாம். சரி, பரவாயில்ல, அவர் படிச்சதை விட்டுருவோம். நான் உங்களுக்கு இன்னொரு தடவை ஒரு உதாரண ஜாதகத்துல நான் சொல்றேன். இவர் தகப்பனாருடைய தொழிலை வேண்டாம் என்று மறுத்தது ஏன்? ஒண்ணு, தகப்பனார் என்ற சொல்லக்கூடிய காரகன் சூரியன் இவருக்கு பத்தாம் பாவக தொடர்புல இருக்கணும். சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சாச்சு. எப்போ சூரியன் டுவெல்த் ஹவுஸ்ல பன்னெண்டுல மறையுதோ அப்போ அப்பாவின் தொழிலை ஜாதகர் செய்ய மாட்டார், சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் பாவாதிபதி யார்? இந்த லக்கணத்தை ஒண்ணுல இருந்து இப்படி என்னங்கன்னா, ஒன்பதாம் பாவாதிபதி யாருன்னா சனி. ஒன்பதாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயாச்சுன்னா அப்பாவுடைய தொழில் கா அந்த ஸ்தானாதிபதியும் வீக் ஆயிட்டாரு, ரைட். அதே மாதிரி கர்மா என்று சொல்லக்கூடிய பத்துக்குடையவன் அது லக்னம் ஏறி நிற்கும் பொழுது, அந்த இரண்டாம் பாவாதிபதியும் லக்னம் ஏறி நிற்கும் பொழுது ரெண்டு குடையவன் பத்து குடையவன் இரண்டும் சேர்ந்து லக்கண பாவகத்தில் இருந்தால் ஜாதகர் கற்ற கல்வியெல்லாம் அவருடைய வேலையும் தொழிலும் அமையும். அப்பா வந்து நாலு பிசினஸ் பண்றாரு, புரியுதுங்களா? பொதுவாக தகப்பனார் தகப்பனார்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பதாம் பாவகம், ஒன்பதுக்கு பத்து குடையவன் பாருங்க, ஒன்பதுக்கு பத்து குடையவன் ஆறாம் பாவாதிபதி செவ்வாய் ஒன்றுக்கு மேற்பட்ட பல கோள்களுடன் சேர்ந்திருப்பதால் தகப்பனார் நாலு தொழில் பண்றார், நாலு பிசினஸ் கடை இருக்கு. இதை வந்து மகன் பார்ப்பானா என்று என்னிடம் இயங்குகிறார். நான் என்ன சொன்னேன், ஐயா பையனுடைய ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது பத்து குடையவன் ஒன்றாக சேர்ந்திருந்தால் எங்கிருந்தாலும் appavin thozhil செய்யலாம் அல்லது வெளிநாடு செல்லலாம். ஆனால் இவர் அப்பாவுடைய காரகத்துவம், காரகன் சூரியன் பனிரெண்டில், ஸ்தானாதிபதி பனிரெண்டில், இந்த லக்னாதிபதி எங்க இருக்குன்னு பார்க்கணும். லக்னாதிபதி புதன் பனிரெண்டாம் இடத்துக்கு போயாச்சு. லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு போனாலே அயல் தேசம். அப்ப இவர் படிச்சுட்டு அந்த ஃபர்ஸ்ட் இளங்கலை முடிச்சுட்டு மேல வந்து படிக்கிறதுக்கு இவர் வெளிநாடு போய் படிக்கலாமான்னு கேட்கிறார். நான் இவருக்கு கிரீன் சிக்னல் கொடுத்து இவருக்கு என்ன திசாபுத்தி அந்தரம் போகுது பாருங்கய்யான்னு சொன்னேன். என்ன திசை சார்? குரு திசை. கரியரை அவரே செலக்ட் பண்ணிக்குவார். குருவோட புத்தி அந்த படிப்புல அவருக்கு இன்டெப்தான இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அவரே விரும்பி படிப்பார். படிக்கிறார் சார். ஒரு பேப்பர் கூட அவருக்கு வந்து பெண்டிங் இல்லை, எல்லாமே நல்லா வந்து அவர் படிக்கிறாரு அப்படின்னு சொன்னார். அடுத்தது புதனுடைய அந்தரம், புதன் லக்னாதிபதி அந்தரம், லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிருச்சு. பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வெளிநாடு, புரியுதுங்களா? இப்போ அந்த பராசரர் மெத்தட்ல லக்னா அது திசா புத்தி அந்தரம் எப்படி வேலை செய்யுதுன்னு ரெண்டு ஜாதகத்திலையும் உதாரணம் சொன்னேன். இதோட இல்ல, நாற்பத்தாறு ஜாதகத்துல நாற்பத்தாறு எபிசோடுகள் பண்ணியிருக்கேன். இது நாற்பத்தி ஏழாவது எபிசோடு. இதுலயும் திசா புத்தி அந்தரங்கள் எப்படி வேலை செய்யுது. அப்பாவுடைய விருப்பம் தனது தொழிலை மகன் பார்ப்பானா, மகனின் விருப்பம் தான் கற்ற கல்வியில அது சார்ந்த வேலைக்கு தான் நான் போவேன். மகனுடைய நிலைப்பாடு லக்னாதிபதியினுடைய அந்தரம். புதன் பன்னிரெண்டாம் இடத்தில். நான் அவர்கிட்ட கேட்டது உடனே என்ன கேட்டேன்னா, பையன் இப்போதைக்கு எங்கேயாவது வெளிநாடு தூர தேசம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஹாஸ்டல்ல விடலான்னு ஐடியா இருக்கான்னு கேட்டா அவர் பிடிச்சிக்கிட்டாரு. சார் எவ்வளவு தெளிவா கரெக்டா சொல்றீங்க, எப்படி சார்? நான் சொல்ல சார், கட்டம் சொல்லுது. கட்டம் சொல்றதை கரெக்டா என்ன சொல்றேன், அவ்வளவுதான். கட்டம் சொல்வதை கரெக்டா சொன்னாலே ஜோசியம் எயிட்டி பர்சன்டேஜ் சக்சஸ். அப்போ இதுதான் நடக்குங்கிற நியதியை உணர்த்தி விட்டோமே ஆனால் அவர் கடைசியில ஃபைனலா என்ன சொல்றாரு, நாலு பிசினஸ் இருக்குங்க சார். சார் விடுங்க சார், பையனுக்கு இருபத்தி ரெண்டு தான் ஆச்சு, முப்பது வயசு ஆகட்டும், கல்யாணம் ஆகி அப்புறம் மனைவிலாம் வரும். மனைவிக்கு மாற்றங்கள் ஏற்பட்டால் இந்த ஊர்லயே இருப்பாங்க. அவர் யூகேவா ஆஸ்திரேலியானாலும் யூகேவுக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்லியாச்சு. Subject over. ஆக லக்னாதிபதியினுடைய அந்தரம் வெளிநாட்டை இண்டிகேட் பண்றதுனால அவர் வெளிநாடு போறதை ஊர்ஜிதப்படுத்தி அவங்க தகப்பனாரும் எடுத்துக்கிறாரு. அடுத்தது.